வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் சாய்ராம் மனப்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதுடன் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் நிறைய பயனுள்ள தகவல்களோட ஒரு கோர்வையான பதிவாக வந்து கொடுக்க வந்திருக்கிறேன். அப்படி என்னம்மா பதிவு அப்படின்னு கேட்குறீங்களா? ஆங்கிலத்தில் ஒரு சில திருப்புகழ் கேட்டுட்டு இருந்தாங்க, அதை பற்றின விளக்கமும், அது மட்டும் இல்லை வேல்மாறல் பூஜை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை என்று நம்ம செய்ய போகிறோம் இல்லையா, அந்த பூஜையின் சம்மந்தமான தகவலுமே வந்து நான் சொல்ல போகிறேங்க. அதோட அந்த பூஜையில் வந்து ஒரு அருட்பிரசாதமாக வந்து விபூதி உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு எண்ணம். அந்த விபூதி கவர் அடிக்கிறதுக்கு முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதம் இருக்குது பாருங்க. இது எல்லாம் தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு பயனுள்ள தகவல்களும் காத்துக்கிட்டு இருக்குன்றதுனால பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முருகப்பெருமான் அடியெடுத்து கொடுக்க அருணகிரிநாதரால் ரொம்ப அற்புதமான திருப்புகழ்கள் எழுதப்பட்டுள்ளது. அந்த திருப்புகள்லேருந்து ஒரு நூற்றி எட்டு திருப்புகழை நம்ம தேர்ந்தெடுத்து சீர்பிரிக்கப்பட்டு நம்ம வந்து புத்தகமாக வந்து வெளியிட்டு எல்லோருமே வந்து இப்போ படிச்சுட்டு இருக்கோம். அநேகமாக அந்த புத்தகம் எல்லோருடைய வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். இல்லாதவங்க கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதோடு சேர்த்து இப்போ நம்ம வேல்மாறல் புத்தகம் புதிய வடிவமைப்பில் கொடுத்துருக்கோம், அதுவும் வாங்காதவங்க கண்டிப்பாக வாங்கிடுங்க, சரிங்களா? இப்போ ஒரு சிலர்லாம் வந்து எங்களுக்கு தமிழ் வந்து சரியாக படிக்க வர மாட்டேங்குதுங்க, எங்களுக்கு வந்து ரொம்ப சரளமானது இங்கிலீஷ் மட்டும்தான், அதனால் இங்கிலீஷில் வந்து சீர்பிரிக்கப்பட்ட திருப்புகழ் எல்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டுருந்தாங்க சகோதரிகள். அதற்குமே வந்து ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. நூற்றி எட்டு திருப்புகழ் சீர்பிரிக்கப்பட்டு அதுலேயுமே உங்களுக்கு அந்த திருப்புகழ் படித்தா உங்களுக்கு என்ன பலன் அப்படின்றது வந்து உங்களுக்கு ஹெட்லைனில் வந்து ஆங்கிலத்திலேயே வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். சாம்பிளுக்காக உங்களுக்கு வந்து ஒரு திருப்புகழ் வேணால் உங்களுக்கு வைக்கிறேன். அதை திருப்புகழை நீங்கள் படித்து பாருங்கள். இது போல தான் எல்லா திருப்புகழுமே அமைந்திருக்கும். அதனால் உங்களுக்கு தேவைப்படுறவங்க என்னோட நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆங்கிலத்தில் திருப்புகழ் உங்கள் இல்லம் தேடி முருகப்பெருமான் வந்துருவாருன்றதை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயம் தமிழில் எனக்கு திருப்புகழ் புத்தகம் வேணும்னு நினைக்கிறவங்களும் இந்த புத்தகம் வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? எதுவாக இருந்தாலும் கீழே இருக்க வேண்டிய இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். சரி, இப்போ நம்ம அடுத்த தகவலாக வந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று நம்ம வேல்மாறல் மகாமந்திரம் கூட்டு பிரார்த்தனை வந்து நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ள ஆத்தூர் முக்தீஸ்வரர் திருக்கோவிலில் வந்து செய்ய இருக்கிறோம். அநேகமான மக்கள் வந்து எப்படா அந்த ஞாயிற்றுக்கிழமை வரும், நம்ம இந்த பூஜையில் கலந்துக்கலாம் அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோடு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சிலருக்கு ரொம்ப தூரத்தில் இருக்குங்க, எப்படிங்க வர்றது அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் வருத்தமானது எனக்கு புரியுது. பூஜை செய்யக்கூடிய அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தே கூட நீங்கள் வேல்மாறல் படிக்கலாம். வர முடியாத பட்சத்தில் என்ன பண்ண முடியும்? கட்டாயமாக அவங்க எல்லோருக்காகவுமே வந்து நான் வேண்டிட்டு வரேன். அன்று வந்து ரொம்ப முக்கியமான ஏதோ எக்ஸாமும் ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் அந்த எக்ஸாம் நல்லபடியாக எல்லாரும் எழுதணும், எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு மாற்றம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி, ஈஸ்வர பெருமான் இல்லாத தெய்வமே இல்லை, நிறைய தெய்வங்கள் இருக்காங்க. எல்லா தெய்வத்துக்கிட்டையும் நான் மனசார வேண்டிட்டு வரேன், யாரும் கவலைப்படாதீங்க. சரி, இப்போ அந்த கோவிலுக்கு நான் வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு வழி தெரியல அப்படின்னா செங்கல்பட்டு பழைய பஸ் ஸ்டாண்டாக இருந்தாலும் சரி, புது பஸ் ஸ்டாண்டாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ட்ரெயினில் தான் என்னால் வர முடியும் அப்படின்னாலும் சரிங்க, எதுவாக இருந்தாலும் நீங்கள் செங்கல்பட்டில் இறங்கிட்டு அங்கேருந்து முக்தீஸ்வரர் திருக்கோவில் ஆத்தூர் போகணும் அப்படின்னா அங்கேருந்து ஷேர் ஆட்டோ நிறைய ஆட்டோக்கள் போகுமா. குறைஞ்சது இருபது அல்லது முப்பது ரூபா தான் கேட்பாங்களாம், அதாவது கூட்டிகிட்டு போய் விடுறதுக்கு ஷேர் ஆட்டோவில். அதனால் வந்து நீங்கள் தாராளமாக கேட்டுட்டு வந்துடலாம். நல்ல பிரசித்தி பெற்ற ஒரு திருக்கோவில் தான். அதனால் நீங்கள் பேர் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆத்தூர் முக்தீஸ்வரர் திருக்கோவில் அப்படின்னு சொன்னாலே கூட்டிகிட்டு வந்து அங்கே விட்டுருவாங்க. சரி, இப்போ வர இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து என்ன கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு டவல் ஒன்று கொண்டு வாங்க. நம்ம ஏன்னா மந்திரங்கள் அங்கே பாராயணம் செய்ய போகிறோன்றதுனால கீழே ஒரு டவல் மாதிரி போட்டு நம்ம அது அது மேலே அமர்ந்து நம்ம மந்திரங்கள் பாராயணம் செய்யலாம். ஒன்று. இன்னொரு விஷயம் வந்து உங்ககிட்ட திருப்புகழ் புத்தகம் இருக்குது, வேல்மாறல் புத்தகம் இருக்குன்னா அதையும் கொண்டு வாங்க. இல்லாதவங்களுக்கு நான் அங்கே கொண்டு வர தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கோங்க. சரிங்களா? நம்ம புத்தகங்கள் வைத்து பாராயணம் செய்யறதுக்கு ஏதுவாக இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். இதையும் தாண்டி குத்து விளக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கொண்டு வரலாம். நாம் அங்கே வந்து முருகப்பெருமானை சுற்றி அழகாக உங்கள் இல்லத்துலேருந்து கொண்டு வரப்பட்ட குத்து விளக்குகளை வைத்து தீபம் ஏற்றி நம்ம வேல்மாறல் பூஜையை வந்து சிறப்பாக நம்ம செய்து முடிப்போம். அதையும் வந்து நான் உங்களுக்கு தெரிவிச்சிடறேன். சரியா? முடிஞ்ச வரைக்கும் காலையில் ஒரு பத்துலேருந்து பதினோரு மணிக்குள்ளே வந்துருங்க. அப்போ வந்தீங்க அப்படின்னா தான் பூஜை வந்து முழுமையாக பார்த்த ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். அதனால அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு எல்லாரும் அந்தந்த வேலைகளை முடிச்சுட்டு பத்திரமா எல்லோருமே வந்து கோயிலுக்கு வந்துருங்க. பூஜை நல்லபடியாக சிறப்பாக வந்து நடந்து முடியணும் அப்படின்னு சொல்லி நாமும் வந்து மனசார வேண்டிப்போம். ம் சரிங்களா? ரொம்ப ஆவலோடு இருக்குங்க அந்த திருக்கோவிலை வந்து பார்க்கணும், அங்கே பூஜையானது எப்படி நடைபெற போகுது. அது மட்டும் இல்லை, நிறைய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் நாங்கள் வந்து ஒன்று ஒன்றா அடுத்தடுத்து இந்த திருக்கோயிலில் செய்யணும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நிறைய எண்ணங்கள் இருந்தது. அதனுடைய ஒரு வெளிப்பாடாக வந்து எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, வர இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு வந்து நம்ம வந்து விபூதி பிரசாதம் கொடுப்போம் அப்படின்னு வந்து எனக்கு ஒரு எண்ணம் வந்துச்சுங்க. சரி, சாதாரணமாக வந்து விபூதி கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து நல்லா சுத்தமான தூய்மையான விபூதியாக இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு தோணுச்சு. சரி, அதற்கான முயற்சிகள் நான் வந்து எடுத்தேன். அப்போ வந்து நிறைய இடங்கள்ல வந்து நாட்டு பசு மாட்டுடைய சாணம் இருக்கு இல்லையா, அதை கொண்டு தயாரிக்கப்பட இருக்கக்கூடிய விபூதி இது வந்து நமக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதன்படி எனக்கு ஒரு அம்மா மூலயமா வந்து உத்தரகோச மங்கை திருக்கோவில் இருக்கு, அந்த திருக்கோவிலிருந்தே வந்து விபூதி வந்து எனக்கு கிடைக்கிற மாதிரி ஈசன் வந்து எனக்கு அருள் புரிஞ்சார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எனக்கு உத்தரகோச மங்கையிலேருந்து எனக்கு விபூதி கிடைச்சதுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, நான் வந்து விபூதி ஆர்டர் போட்டாச்சுங்க. அப்புறம் எனக்குள்ளே என்ன தோணுச்சுன்னா, விபூதி வருது எப்படி கொடுக்க முடியும், ஏதாவது ஒரு கவரில் வந்து நம்ம போட்டு கொடுத்தா தானே நல்லாயிருக்கும். அந்த கவர் வந்து இந்த பிளாஸ்டிக் கவராக இருக்கிறதுல எனக்கு விருப்பமே இல்லை. என்ன பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. சரி, சின்னதாக ஒரு விபூதி போடக்கூடிய ஒரு போடக்கூடிய ஒரு கவர் ஒன்று அடிச்சுப்போம், அச்சடிச்சுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்ததா. சரி, அது சாதாரணமாக ஏன் அடிக்கணும், சாமியோட ஏதாவது ஒரு அற்புதமான ஒரு ஸ்லோகம் ஒன்று போட்டு அடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து தோணுச்சு. அந்த வாசகம் வந்து ஒரு ரெண்டு வரியில இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு மனசுக்குள்ளே பட்டுச்சு. வேலுண்டு வினை இல்லை, கந்தனுண்டு கவலை இல்லை, இந்த மாதிரி நிறைய வாசகங்கள் மனசுக்குள்ள தோணினாலும் புதுசாக ஏதாவது இருக்கணும், அதை பார்த்ததுமே மனசுக்குள்ளே வந்து ஒரு பிடிப்பு வரணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு எனக்கு வந்து ரொம்ப நாளாக மனசுக்குள்ளே இருந்த ஒரு வரி வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு. வேல் பிடித்த வேலவர் கால் பிடித்து உயர்வோம். நல்லா இருக்குல்லங்க வாசகம். சரி, நாங்கள் முடிவு பண்ணியாச்சு, இந்த வாசகம் தான் நம்ம போட போகிறோம் அப்படின்னு வந்து நாங்கள் முடிவு பண்ணிட்டோம்.
நான் சண்முகப்பிரியா நம்ம திருப்புகழ் புத்தகம்லாம் அடிக்கிறதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்தாங்களே சகோதரிக்கிட்ட தான் நான் சொல்கிறேன். சரின்னு சொல்லி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அச்சடிக்க ரெடி பண்ணியாச்சுங்க. சரி, அதில் வந்து என்ன கலர் கொடுக்கலாம், அது வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கும் விபூதி போட்டு வைக்கக்கூடிய அந்த கவரு. அதை அடிக்கக்கூடிய அந்த மை வந்து பார்த்திங்கன்னா கருப்பு, பச்சை, நீல நிறம், சிவப்பு, அதாவது இளம் ரோஸ் கலரில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு நான்கு கலர் வந்து அவங்க போட்டு எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. என்ன பண்ண, எந்த கலர் வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தேன். மனசுக்குள்ளே வந்து சரி நீல கலரை வந்து நம்ம சூஸ் பண்ணுவோம் அப்படின்னு வந்து எனக்கு தோணிடுச்சு. சகோதரிக்கிட்டே நான் சொல்லிட்டேன், சகோதரி நம்ம நீல கலரே போடுவோமே அப்படின்னு வந்து நான் சொன்னேன். சரிம்மா அப்படின்னு வந்து அவங்களும் முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க வந்து இப்போ நேராக கொண்டு போய் பிரிண்ட் அடிக்கிறதுக்காக கொடுக்கணும். அதற்கு முன்னாடி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது எல்லாமே வந்து அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை என்று நடக்கிற விஷயம் அது. சகோதரி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து இப்போ வேல்மலை முருகப்பெருமானை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் பிரிண்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, நம்ம எந்த முடிவும் நாம எடுக்கக்கூடாது, முருகன் எடுத்தால் தான் அது கரெக்டாக இருக்கும். அதனால நீங்கள் வந்து முருகர்கிட்டயே சொல்லுங்கள், அதாவது நம்ம இந்த பிரிண்ட் வந்து நம்ம நீல கலரில் அடித்தா நல்லா இருக்குமா முருகா அப்படின்னு நீங்களே வந்து முருகர்கிட்ட கேட்டுட்டு வந்துருங்க சகோதரி அப்படின்னு சொல்லி அவங்கள அங்கே வழி அனுப்பிச்சிட்டு ஃபோன் வைக்கிறேன். எனக்கு ஒரு மெசேஜ் டிங்குன்னு வந்து விழுது. என்னென்னு எடுத்து பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியம். என்னன்னா என்னன்னா வேல் பிடித்த வேலவர் கால் பிடித்து நம்ம உயர்வோம் அப்படின்னு வந்து சொன்னால அந்த வாசகத்துக்கு மேலே ஒரு இமேஜ் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணோம். நிறைய இமேஜ் வந்து போட்டோம். இருந்தாலும் ஒன்றே ஒன்று வந்து என்னென்னா வேலவருடைய கையில் வேல் இருக்கிற மாதிரி ஒரு இமேஜ் ஒன்று போட்டோம். அதே போல் எனக்கு வந்து மெசேஜ் எனக்கு வருது. சகோதரி ஃபோன் கட் பண்ண அடுத்த செகண்ட் எனக்கு மெசேஜ் வருது. அதாவது முருகப்பெருமானோட கையில் வந்து வேல் பிடிச்ச மாதிரி ஒரு இமேஜ் காலை வணக்கத்தோட ஒரு சகோதரி எனக்கு போடுறாங்க. பத்தரை மணிக்கு போடுறாங்க. எனக்கு அதை பார்த்ததும் ரொம்ப மகிழ்ச்சி. என்னென்னா அவர் ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நான் உங்களுக்கு அந்த இமேஜ் வைக்கிறேன் பாருங்கள். அந்த இமேஜுக்கு பின்னாடி பேக்ரவுண்டில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்களா? நீல நிறத்தில் இருக்கா? அதாவது நீல நிறத்தில் நீ வந்து பிரிண்ட் அடின்றதை வந்து அவர் சொல்லாமல் சொல்லிட்டாரு. அப்போ இந்த வாசகத்துக்கும் அவர் நாங்கள் போட்ட இமேஜுக்கும் நாங்கள் போட இருக்கக்கூடிய அந்த மைக்குமே எல்லாத்துக்கும் க்ரீன் சிக்னல் கொடுத்தா மாதிரி வந்து எல்லாமே எனக்கு இங்கே கரெக்டாக சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. நான் உடனே சண்முகப்பிரியா சகோதரிக்கு ஃபோன் அடிக்கிறேன். அதற்கு முன்னாடி அவங்க மெசேஜ் போடுறாங்க. என்னென்னா மயிலை ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. என்னென்னா அவங்க வந்து கோயிலுக்கு போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக நீண்ட தோகையோட மயில் வந்து கிளை மேலே அமர்ந்திருக்குது இவங்க பார்த்துருக்காங்க. அதை பார்த்ததும் உடனே எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சாங்க. அதை நான் பார்த்ததும் முடிவு பண்ணிட்டேன், சகோதரி எனக்கும் இங்கே நீல கலரில் தான் கொடுக்கணும் மயில்னு அவர் வந்து சொல்லிட்டாரு. உங்களுக்கும் வந்து மயில்னாலே அந்த ப்ளூ கலர் அது வந்து மறக்கவே முடியாது, மயில் கலர் வந்து. அதனால கன்ஃபார்மாக நம்ம நீல கலரே நம்ம மை வந்து அச்சடிக்க சொல்லிடுங்க அப்படின்னு வந்து நாங்கள் முடிவு பண்ணியாச்சோம். இதில் என்ன ஒரு விஷயம் என்னென்னா, சகோதரி வந்து என்ன நினச்சாங்கன்னா, நம்ம நீண்ட தோகையை அவங்க மட்டும் தான் பார்த்துருக்காங்க, எனக்கு வந்து தெரியல அந்த ஃபோட்டோவில். அடடா இவ்வளோ பெரிய தோகையோட மயில் வந்து இருந்தது, சகோதரிக்கு நம்ம சரியாக காமிக்கவே இல்லையே ஃபோட்டோவில்னு அது வருத்தப்பட்டுட்டு இவங்க கோயிலுக்கு போயாச்சுங்க. கோயிலுக்கு போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வராங்க. அந்த மயில் அமர்ந்திருந்தது பார்த்தா நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அதே இடத்துல அதே மயில் அமர்ந்திருக்கு. ஆனால் எப்படி தெரியுமா அமர்ந்திருக்கு?
திரும்பி அழகா தோகை காமிச்ச மாதிரி அமர்ந்திருக்குங்க. என்ன ஒரு ஆசீர்வாதம்! இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது அப்படி ஒரு பேரானந்தமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே ஐயன் வந்து கேட்டுட்டு இருக்காருங்க. எல்லாமே அவருக்காகவும் அவருடைய பக்தர்களுக்காகவும் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நிச்சயமாக அவருக்கு வந்து பிடிக்காம இருக்குமா? அதனால தான் இவ்வளோ ஏற்பாடுகளும் அவருடைய கண் பார்வையிலே நடக்கிற மாதிரி இருக்குது. அதே சமயம் வந்து வேல் பிடித்த வேலவர் கால் பிடித்து உயர்வோம், இந்த கவரும் வந்து ரொம்ப அம்சமாக வந்து அமைஞ்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு அடியும் வந்து நான் முருகனை நினச்சி தான் வைக்கிறேன். அது நிச்சயமாக நல்லபடியாக வரும்ன்றதுக்கு இதுவே சாட்சி அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து நம்ம வேல்மாறல் பூஜையில் வர இருக்கக்கூடிய பக்தர்களுக்காக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணுறது. அதனால் இந்த விபூதி வீட்டுக்கு வந்ததும் சிறப்பான ஒரு பூஜையை ஒன்று சிறப்பாக வந்து முடிச்சுட்டு வேலுக்கு வந்து அபிஷேகம் செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கேன். விபூதியை கொண்டு அதை முடிச்சுட்டு அந்த விபூதி தான் மக்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்போ அவருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்குமா? அதுதான் அது. நாளைய வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு சிறப்பான பூஜையெல்லாம் நான் வந்து காமிக்க போகிறேன். என்ன பூஜை அப்படின்றீங்களா? திருப்புகழ் பூஜை. என்னம்மா திருப்புகழ்? ஆமாங்க, திருப்புகழுக்கு வீட்டில் நம்ம எப்படி பூஜை செய்ய போகிறோம் அப்படின்றதும் அதோட விபூதியை கொண்டு அர்ச்சனை செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இது எல்லாமே சேர்ந்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பதிவு வந்து நாளைக்கு உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். முருகப்பெருமான் நம்மோடு தான் இருக்கிறார். நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் கேட்டுக்கிட்டே இருக்காருன்றதுக்கு எல்லாமே ஒவ்வொரு சாட்சிகள் நமக்காக சேர்ந்துக்கிட்டே இருக்கு. கூடிய விரைவில் நம்ம எல்லோருமே சேர்ந்து வேல்மாறல் பூஜையில நம்ம பார்க்கலாம். ஓம் சாய்ராம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.